இந்த புத்தாண்டில் ராகு கேது பணத்தை கொட்டி கொடுக்கப் போகும் ராசிகள். ரிஷபம் ராசி. ராகு கிரகம் 2024 இல் மீனத்தில் இருக்கும்போது ரிஷப ராசிக்காரர்களுக்கு மிகவும் நன்மை பயக்கும். இந்த ராசிக்காரர்களின் வருமானம் அபரிமிதமாக உயரும். இந்த ராசிக்காரர்களுக்கு புதிய வருமானம் உருவாகும். 2024 இல் நீங்கள் மிகவும் பணக்காரர் ஆவீர்கள். ராகுவும் கேதுவும் இணைந்து ரிஷபம் ராசிக்காரர்களின் வாழ்வில் மகிழ்ச்சியை தரும். இந்த ராசியில் பிறந்தவர்கள் முதலீடுகள் மூலம் பல நன்மைகளை பெறுவார்கள். அடுத்த ஆண்டு பங்குச் சந்தையில் லாபம் பெறலாம். 2024 இல் வியாபாரத்திலும் முன்னேற்றம் காண்பீர்கள். துலாம் ராசி. 2024 இல் துலாம் ராசிக்காரர்களுக்கு ராகு மற்றும் கேதுவின் சேர்க்கை பெரும் நிதி பலன்களை தரும். 2023ஆம் ஆண்டை ஒப்பிடும்போது 2024ஆம் ஆண்டில் இந்த ராசிக்காரர்களின் நிதி நிலை மிகவும் வலுவாக இருக்கும். எதிரிகளை வெற்றி பெறுங்கள். துலாம் ராசிக்காரர்கள் 2024 இல் சில புதிய வேலைகளை தொடங்குவார்கள். அது உங்களுக்கு நன்றாக இருக்கும். ராகுவின் சஞ்சாரத்தால் இந்த ராசிக்காரர்கள் தங்கள் விருப்பங்களை நிறைவேற்றிக் கொள்வார்கள். கும்பம் ராசி. இந்த ராசியை ஆளும் கிரகம் சனி. இது ராகுவின் நண்பராக கருதப்படுகிறது. அத்தகைய சூழ்நிலையில் 2024 இல் ராகுவின் சஞ்சாரம் உங்களுக்கு நன்றாக இருக்கும். 2024 இல் ராகு உங்கள் பண வீட்டில் இருப்பார். உங்களுக்கு திடீர் செல்வம் கிடைக்கும். உங்கள் பேச்சால் மக்களிடம் செல்வாக்கு செலுத்தி வெற்றி பெறுவீர்கள். கும்ப ராசிக்காரர்களுக்கு 2024 இல் ராகு கேதுவின் தாக்கம் இருக்கும். இந்த ராசியில் பிறந்தவர்கள் எந்த ஒரு போட்டித் தேர்வுக்கும் தயாராகி வருபவர்கள் அடுத்த ஆண்டு நல்ல பலன்களை பெறுவார்கள். இந்த தொகையில் சிலருக்கு அரசு வேலையும் கிடைக்கும். அடுத்த ஆண்டு உங்கள் நிதி நிலை மேம்படும். நன்றி.